இது நம்ம செல்லக்குட்டி. இதை ஒன்றை வச்சுக்கிட்டு தான் பயங்கரமான எக்ஸசைஸ் பண்ணுவேன். பார்க்குறதுக்கு தான் வெயிட் 5 கிலோ, ஆனால் இதனால தான் இன்னைக்கு இவ்வளோ விஷயம். இன்னும் உருண்டுற போகுது. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா? காலையிலேயே அது என்னமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அந்த ஒர்க் அவுட் பண்ணால் தான் அது ஒரு சந்தோஷம், ஒரு ஜாலி. அதுவும் கம்மங்கூழ் காலையிலே குடிச்சிட்டு அந்த ஒர்க் அவுட் பண்ணி வாக்கிங் போயிட்டு, ஆஹா, அது ஒரு சுகம், அது ஒரு இது தனி சுகம். அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றியும் நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டு. இதில் வாட்ஸ்அப்பில், மெசேஞ்சரில். சூப்பர். ஆமாம், மற்ற விஷயங்களை பற்றி பேசும்போது என்னை பற்றி சொல்ல மாட்டேன்னா. அதில் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இப்போ நீங்கள் நடித்த படத்தில் வந்துட்டு உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ? அதாவது நடிச்சிருந்த படம், நடித்த படம் அதுதானே, இது என்ன பெரிய மேட்ரா? நான் சொல்கிறது எப்பொழுதுமே ட்ரூ தான். நட்பே துணை, ஹிப்ஹாப் தமிழா, ஹிப்ஹாப் தமிழா ஆதி, கௌசல்யா மேடம், நான், பாண்டியராஜன் சார். ஆனால் மேக்ஸிமம் அந்த பாட்டு சிங்கிள் பசங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப பட்டி தொட்டியெல்லாம் சிங்கிள் பசங்க மண்ணை பார்த்தா பொண்ணு. அது 3 நாள் ஷூட்டு. அந்த 3 நாள் ஷூட்டு வந்து எங்கே நடந்துச்சுன்னா சென்னை. அது ஃபுல் படமும் பாண்டிச்சேரி, காரைக்கால். பட் என்னோட அந்த கல்யாண பாட்டு மட்டும் அந்த சிங்கிள் பசங்க வந்து பூந்தமல்லி. அது வந்து 3 நாள் போணுச்சு அந்த ஷூட்டு. 3 நாளும் அதே காஸ்டியூம்ஸ். அதாவது எப்படின்னா அங்கேயே காலைல நாங்கள் 6 மணிக்கு போயிடுவோம் மேக்கப்புக்கு. அப்புறம் ஈவினிங் வந்து அது சொல்கிறது ஜாலியாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த நம்ம விஷயத்தையும் கொஞ்சம் போது அது கேட்டதுக்கு நன்றி. இன்னும் நிறைய விஷயம் சொல்கிறேன் அப்பப்போ. இப்போ இந்த படத்துங்களுக்கான விஷயம், அதாவது சம்பள விஷயம், அந்த 3 நாள் வந்துட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அப்போ தான் ஹிப்ஹாப் தமிழா, பாண்டியராஜன் சார், அந்த டீமே அங்கே தான் இருந்துச்சு. அந்த படம் டீமே அங்கே இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் நம்ம மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான் தான். அந்த சிங்கிள் பசங்க பாட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஒரு நாளைக்கு வந்து 25,000 ரூபா. சுந்தர்சி சார் தான் அவங்க ப்ரொடக்ஷனு, தேசிங்கி அவர் வந்து டைரக்டர். ஹிப்ஹாப் தமிழாட்ட நல்லா பேசினாப்புல. என்னோடய வீடியோஸ்லாம் அப்போ அந்த பீக்கில் குவைத்தில் இருந்தப்போ அப்போ பார்த்தப்போ அவர் வந்து நல்ல ஜாலியாக பேசியிருந்தார் என்கிட்ட. அவர் வந்து நான் 3 நாள் சம்பளம் வந்து எனக்கு 75,000 ரூபா. பட் அப்புறம் நான் ஹிப்ஹாப் தமிழா வந்துட்டு ரிக்வஸ்ட் பண்ணி, நான் சொல்லல, அவரே சொன்னார், சாதிக்கு வந்து மன்னை சாதிக்கு வந்து சார்பாக வந்து 25 ரூபா சேர்த்தே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பார்ட்டி வச்சாங்க இதில் சென்னை, அது என்னது லீலா பேலஸ் அங்கே அது நடித்தவங்களுக்கு மட்டும். அப்போ அந்த பார்ட்டியில், கெட் டுகெதர் பார்ட்டியில் எனக்கு வந்துட்டு எவ்வளோ கொடுத்தாரு, ஒரு 30,000. அது கேஷாக கொடுக்கல, செக்காக கொடுத்தாரு. வச்சுக்கோங்க சாதிக்கு அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்தாங்க. எனக்கு வந்து 30,000 ரூபா. இது நட்பே துணையோட இது. ஆனால் நல்லா இது. அடுத்தது வந்துட்டு களவாணி 2 ஓவியா நான், அதாவது களவாணி 1 கிடையாது, களவாணி 2. இதில் வந்துட்டு நான் என்னுடைய கேரக்டர் பார்த்திங்கன்னா, களவாணிக்கு நான் வந்துட்டு தவறான படங்கள் அனுப்புறது. இப்போ சென்சென்ஸில் எப்படி நடக்குது, இந்த மாதிரி பசங்க என்ன பண்ணுறாங்க, தப்பு தப்பாக படம் அனுப்பி அந்த மாதிரி பண்ணுவாங்களா, அந்த கேரக்டரு. ஆனால் படம் ஜெர்னி வந்து ஒரு சஸ்பென்ஸாக போகும். அதாவது களவாணி 2வில், களவாணி 1ல் வந்துட்டு இந்த பிள்ளை வந்து ஸ்கூல் படிக்கும், விமல் வந்து காதலிப்பாப்பில். இது மெச்சூரான களவாணி 2. அப்போ வந்துட்டு ஓவியாவோட ஃப்ரெண்டுக்கு அனுப்புறது, இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு விமல் வந்து ஓவியாவையும் என்னையும் சேர்த்து வச்சு ஒரு சந்தேகப்பட்டு போயிட்டுருக்க அந்த சுச்சுவேஷனில் தான் அந்த படம் வரும். அப்புறம் இடைவேளைக்கு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லவ்வே. காரணம் மீ களவாணி 2 பார்த்தவங்களுக்கு தெரியும் அதோடைய கருத்து. அந்த சீனில் அடி வாங்குவேன். அடுத்தது அந்த படத்தில் வந்து மேக்ஸிமம் வந்துட்டு 25,000 ரூபா தான் கொடுத்தாங்க. ஒரு நாள் தான் ஷூட்டு. அதுவும் எங்கள் ஊர் எதுனா மன்னார்குடி ஒரத்தநாடு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் களவாணியும் அங்கே தான் எடுத்தது. அடுத்தது க்ளவுடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வெயிலா இங்க பாருங்க, அதனால தான் அப்படியே புகை மூட்டமாக இருக்குது மேகமாக. இதில் வந்துட்டு யார் யார், நான், இவன் நம்ம விஜே விக்னேஷ்காந்த், அதுக்கப்புறம் விமல், ஓவியா, அந்த சீனில் நாங்கள் இருப்போம். அது நல்லா போணுச்சு. அதுக்கப்புறம் என்ன படம், கோமாளி. முக்கியமான படமே அதான்டா. கோமாளி வந்து பிரதீப் ரங்கநாதன், அது டைரக்டர். அப்போது வந்து ஹீரோ கிடையாது. இப்போ தான் வந்து லவ் டுடே, இப்போ வந்த படம் ட்ராகனு, இதெல்லாம். நாங்கள் அப்போல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டாவது வந்து என்னை அடிக்கடி மீட் பண்ணுவாங்க. அதில் இருக்கிற எல்லா, அதாவது இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற எல்லாமே ஃப்ரெண்டாக இருந்தாங்க, இப்போயும் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அதில் வந்துட்டு எனக்கு என்ன சீன்னா 3 சீனு. அதில் வந்துட்டு அந்த மாடிப்படியிலேருந்து இறங்கி வரும்போது இந்த ஃபைனான்ஸ் மேட்டரில் அந்த சீனு. அப்புறம் வந்துட்டு ஜட்டி கேமரா, அதை காஜல் அகர்வால் வந்து கம்ப்யூட்டரில் தட்டுறதுக்கு ஜட்டியோடு நிற்க வச்சு இதில் தான் ஜட்டி கேமரான்னு ஜெயம் ரவிக்கு சொல்கிறது. அதே மாதிரி ஜெயம் ரவி கோமாலேருந்து வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் இப்போ ஃபேஸ்புக்கில் ட்ரெண்ட்டு அப்படின்னு சொல்லும்போது என் ஃபோட்டோவும் விஜய் ஃபோட்டோவும் வைக்கும்போது அதுக்கப்புறம் தான் அந்த அந்த இதெல்லாம் பண்ணுவாப்புல. அந்த சென்சேஷனான அந்த விஷயம்னா என்னடா இப்படி பண்ணுறீங்களே அதெல்லாம், அது நம்ம டைலாக்கு பிரதீப்க்கு நல்லா தெரியும். அது வந்து நல்லா போணுச்சு. அதுக்கு வந்துட்டு அது 2 நாள் ஷூட்டு. அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதெல்லாம் ஒரு நாள், அந்த மாடிப்படியிலேருந்து வர்றது ஒரு நாள். அந்த இது 2 நாளைக்கு வந்து சொல்ல சூப்பராக. அதனால் பிரதீப் வந்து ரொம்ப தங்கம். எனக்கு வந்து 1,00,000 ரூபா கொடுத்தாங்க அந்த அந்த 2 நாளைக்கே. நான் கூச்சப்பட்டேன். அந்த ஜட்டியோடு நிற்கிறம்போது கம்ப்யூட்டரில் நிற்கணும், கம்ப்யூட்டரில் தான் வரும் அந்த ஃபோட்டோ. பட் அது நேரில் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது எல்லோரும் இருப்பாங்க. அப்போது அதெல்லாம் நான் சட்டியோ ஜட்டி போட்டிருக்குன்னு. அதனால அந்த படத்தில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு 1 லட்ச ரூபா. அதுக்கப்புறம் பிரதீப் வந்து சொன்னது வந்து, நான் பிரதீப்கிட்ட சொன்னது வந்துட்டு நெக்ஸ்ட்டு நீ இந்த ஃபேஸ் கட் பார்த்து சொன்னது தனுஷ் மாதிரியே இருக்கப்பா அண்ணன் தான் சொல்லுவாப்புல, இந்த மாதிரி நீ வந்து அடுத்த ஹீரோவை கூட பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அந்த வாக்கா இது நான் வந்து கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், பிரதீப்புக்கு நல்லாவே தெரியும். பட் நீங்கள் சொல்லலாம், ஏன் இப்போ தான் வந்து ட்ராகன் போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு, அடுத்தடுத்த படமெல்லாம் நல்லா பெரிய ஹீரோ ஆகிட்டேன். கண்டிப்பாக அதுக்கும் நம்மளும் தயாராகணும்ல. நம்ம அதுக்குன்னு ஒருத்தவங்க அப்படியே வளர்ந்துட்டா போயிட்டு அவங்கள ஐயோ என் ஃப்ரெண்டு அப்படி மச்சான் மாமா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கட்டும், கண்டிப்பாக அது வந்து வாய்ப்பு தெரியும். வாய்ப்பு தேடி வரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடம்ப நல்லா லுக்காக வைக்கணும். சில விஷயங்களில் உடம்பை தாண்டா பார்க்குறானுங்க. அதனால் சரி ஓகே, அது இதெல்லாம் என்னுடைய இந்த படம் மேகி. அப்புறம் மேகி வந்து தியேட்டரில் வந்துச்சு. பட் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரில்லரு, புது முகம். அதில் மேக்ஸிமம் தெரிஞ்ச முகம் நான் ஒரு ஆள், ஆதித்யாவில் இருப்பான். எனக்கு ஒரு டாடி, எனக்கு ஒரு டவுட்டு அவன். அப்புறம் திடீர்னு ஒரு பையன், இவங்கெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்ச முகம், கொஞ்சம் சீரியல் ஆக்டர்லாம் இருப்பாங்க. அந்த படம் தியேட்டரில் வந்து ஒரு வாரம் ஓடுனுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு யூடியூப்பில் இருக்குது, மேகின்னு அடித்தா வரும். அதில் காமெடி ரோல் பண்ணியிருப்பேன். அதில் நல்ல கேரக்டரு. அது வந்துட்டு எனக்கு வந்து அவ்வளோ, ஆனால் அதுக்கு கம்மி தான்ப்பா. அது வந்து டேரக்டர் புதுசு, எல்லாமே புதுசு, பட்ஜெட்டில் எடுத்தது கொடைக்கானல் ஃபுல்லாக. ஆனால் என் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்தது வந்துட்டு சென்னையில் தான். மற்ற எல்லாமே வந்துட்டு கொடைக்கானலில், அது காட்ட ஒரு பங்களாவில். ஆனால் அது பேய் படம்ல. அப்போது வந்து அந்த படத்துக்கு வந்துட்டு அந்த டைரக்டர் புதுசுங்கிறதுனால இவ்வளோ பெரிய படத்துலலாம் நான் வந்துட்டு 1 லட்சம் 25,000 50,000 வாங்கிட்டு அப்படின்னா நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். கொஞ்சம் பட்ஜெட் இதாக இருக்குது. ஆனால் வரப்போகிற காரு, எனக்கு அன்றைக்கி சாப்பாடு இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அதில் ஒரு 4-5 நாள் நடிச்சிருப்பேன். ஒரு நாளைக்கு பேமெண்ட்டே 5,000 ரூபா. 5,000 ரூபான்னு மினி 5 நாளைக்கு 25,000 ரூபா. நான் வேறு என்ன சொல்ல முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா புது டைரக்டரு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. சரி ஓகே, அது பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் நடித்து டப்பிங் முடித்து பேமெண்ட்லாம் வாங்கிட்டேன். அதில் வந்து வெளியே வராது என் சீன்ஸ் வெளியில். அதாவது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சீன்ஸ் வராது. நிறையா பேருக்கு இன்னும் பெரிய பெரிய ஹீரோவுக்கு சீன்ஸ் எல்லாம் நிறைய படம் நடிச்சிருப்பாங்க, ஆனால் சீன்ஸ் கட் ஆகிருக்கும். அதே மாதிரி நம்மளாம் ஏமாத்துறோம். அப்போது நான் நடித்த படத்தில் பேமெண்ட் வாங்கின படமும் அதுதான், A1 Santhanam. அதில் கூல் சுரேஷும் நானும் ஹீரோயினையும் ஃபஸ்ட்டு A1ல் ஃபஸ்ட்டு ஹீரோயின் என்ட்ரன்ஸில் வந்து நாங்கள் தான் கலாய்ப்போம் அந்த சீனு. அது பண்ண டப்பிங் முடித்தேன், 25,000 ரூபா கொடுத்தாங்க. ஓகேவா? ஆனால் நல்ல சீனு நல்லா இருந்தால் வந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் டப்பிங்லாம் முடிச்சுட்டு அடுத்தது நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா. ரியோவுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் தான் டாஸ்க்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் ராதா ரவியே கொடுப்பார். அந்த படம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் விக்னேஷ்காந்தும் ரியோவும் தான் ஃப்ரெண்டு. அது வந்து தரமணி காலேஜில் எடுத்தது ஃபஸ்ட்டு சீனு. ஃபஸ்ட்டு அவங்க என்ட்ரன்ஸு நான் வந்து காரில் வந்து இறங்கி அது ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அந்த சீனும் கட்டாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கும் பணம் கொடுத்துட்டாங்க, 50,000 ரூபா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன படம், தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே ஹரிஷ் கல்யாண். அது வந்து சன் டிவியில் ஆஃபீஸில் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னோடய சீன். என்ன வெங்கட் பிரபு ரெண்டு பேர் தான் நாங்கள் அந்த டயத்தில் இருந்தோம். பேட்டி எடுப்பாங்க. அப்போ வந்து உங்கள் ராசிக்கு என்ன நடக்குது அது மாதிரி அந்த படத்தோடைய இது மாதிரி. அப்போ வந்துட்டு அந்த ஒரு நாள் ஷூட்டு, அதுக்கு ஒரு 20 ரூபா கிடச்சிச்சு, 20,000 ரூபா. இதெல்லாம் வந்துட்டு வந்த இது வராத படங்கள். இப்போ வந்த படமும் சொல்லிட்டேன். இப்போ நடித்து இப்போ வந்து கீதாரி அந்த மொட்டை போட்டு பார்த்துருப்பீங்க அப்பப்போ வந்து அந்த படத்தில் நான், தீபாக்கா, அப்புறம் பரியேறும் பெருமாள் வில்லனாக இருப்பார்ல அவர், அந்த அண்ணன், அப்படி ஒரு ஒரு பட்டாளமே இருக்குது. படம் முடிஞ்சிருச்சு. அது வெளிவரத்துக்கான விஷயங்கள் டைரக்டர்டையும் ப்ரொடியூசர் கையில் தான் இருக்குது. நல்லா வந்திருக்கு, பாட்டும் சூப்பர் கீதாரியான். ரெண்டாவது வந்து Dola me it's me hero. இது எடுத்து இப்போ 1.5 வருஷம் முடிஞ்சிருச்சு friends. Full and full Mahabalipuram. மகாபலிபுரத்தில் ஒரு ரெசார்ட்டில் தான் ஷூட்டு. அதில் பிஜிலி ரமேஷ் இப்போ இல்லை, பிஜிலி ரமேஷ் இறந்து போயிட்டாப்புல. பிஜிலி ரமேஷும் நானும் ஆல்ரெடி நாங்கள் 2 படத்தில் நடிச்சிருக்கோம். என்ன படம்னா கோமாளியில் அவர் வாட்ச்மேனாக இருப்பாப்புல. ரெண்டாவது வந்து இது நட்பே துணையிலையும் இருப்பாப்புல, மாமாவாக இருப்பாப்புல. அதுக்கப்புறம் நாங்கள் 2 ஃப்ரெண்டு தான் பார்ப்போம் சென்னையில். அப்போது வந்துட்டு பிஜிலி ரமேஷ் இந்த படத்தில் டோலா 2வில் வந்துட்டு என் கூடயே ஜர்னி. அதாவது கேரக்டர் சொன்னால் எப்படி சொல்கிறது, அதுவும் பேய் படம் தான், பயங்கரமாக இருக்கும். எல்லா காலேஜ் பசங்க ஒரு பில்டிங்கில் மாட்டிப்பாங்க. ஆனால் என் கேரக்டர் வந்து நான் வந்து மேக்ஸிமம் அந்த பேய் வெளியில் வரதுக்கே காரணமாக நான் தான் இருப்பேன். சொல்லக்கூடாது, அந்த கதையை சொல்லிட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் போயிடும் வரும்போது. ஏன்னா அவர் வெளியேறதுக்கான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. டோலா 2 வரும். அப்புறம் வந்துட்டு இப்போ வந்து மோகன்ஜி திரௌபதி பகாசுரன்லாம் எடுத்தார்ல, அவர் என்கிட்ட என்னுடைய அது ஏன்னா என்னுடைய என் கணக்குலேருந்து இருக்கார். அதாவது வந்து நான் 2015 எப்போ லைவ் போட்டேனோ அப்போல்லாம் வருவார். இப்போ வந்து ஒரு டேரக்டராக அவதரிச்சு இப்பயும் நல்லா பேசுகிறாரு, வாய்ஸ் மெசேஜ் போட்டு போட்டு. இந்த திரௌபதி 2வில் வந்துட்டு நல்ல ஒரு கேரக்டர் தரேன்ற, இது பழங்காலத்து கதை அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக, ஏன்னா ஆடிஷன் முடிஞ்சிருச்சு, எனக்கு ஆடிஷன் தேவையில்லை. நான் கூட கேட்டேன் நானும் வருவேன் அப்படின்னு. ஐயோ உனக்கு என்னத்துக்கு ஆடிஷன் அப்படின்னு. அதனால வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல சீனு நல்லா தரேன் இருக்காப்புல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த ஒரு படத்துக்கும். அதை தவிர இன்னும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இதை ஒட்டு மொத்தமாக அப்படியே சொல்லிட்டேன்னா, இப்போது ஃப்ராங்க் வீடியோ ஃப்ராங்க்லாம் போகிறேன்னு, இந்த யூடியூப் சேனலுக்கெல்லாம் இன்டர்வியூலாம் போகிறேன்னு, அதெல்லாம் சும்மா போக மாட்டோம். அது எல்லாருமே அப்படித்தான். ஃப்ராங்க்கில் பண்ணுறது நீங்கள் பார்க்குறது அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் ஃப்ராங்க் எல்லாமே சொல்லி வச்சு தான் பண்ணுறது. ஏன்னா இப்படி அடி அடிதடி இந்த மாதிரிலாம் நடக்கும்போது கேஸ் கொடுக்குறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆனால் இதே நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க, என்னடா இப்படி அடிக்கிறாங்க ஓடுறாங்க வராங்கன்னு கொடுத்தா என்ன ஆகும் சேனல். அதனால் ஃபுல்லாகவுமே ஃப்ராங்க்கெல்லாம் வந்துட்டு சொல்லி வச்சு பண்ணுறது. இதில் நான் வந்து மேக்ஸிமம் எல்லா சேனல்லையும் ஃப்ராங்க்கெல்லாம் அவங்க வந்து 8000 10,000 வாங்கிக்குவேன். ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம்ல அது. அப்புறம் வந்துட்டு அது ஃப்ராங்க் யூடியூப் இன்டர்வியூஸ் வந்துட்டு மேக்ஸிமம் சேனலுக்கு தகுந்த மாதிரி வாங்குவேன். அதாவது அவங்க எப்படி ரன் பண்ணுறாங்க அவங்களா ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தம்போது 5000 10,000 ஏன் 20,000 கூட வாங்கியிருக்கேன் பிளாக் ஷிப்.
பிளாக் ஷீப்பு, அப்புறம் வந்து நம்ம பிஹைண்ட்வுட்ஸு, இந்த மாதிரி பெரிய சேனல்லாம் 10, 15 இப்படி கொடுப்பாங்க. ஒரு நார்மலான சேனல்லாம் 8 ரூபா, 5 ரூபா, அதுக்கு மேலே தாண்ட முடியாது. ஏன்னா அப்புறம் நம்ம போக்குவரத்து நம்ம இதெல்லாம் இருக்குல்ல. இது வந்துட்டு யூடியூப்பில் இது நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நீங்களே பாருங்கள். அப்புறம் வந்து வேறு என்ன ப்ரோக்ராம், கோயில் திருவிழா, இந்த மாதிரி விஜய் டிவியா டிவி அதுக்கப்புறம் வரேன். இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு கோயில் திருவிழா இந்த மாதிரி டிவி பிரபலங்களோட நான் நிறைய போயிருக்கேன். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஸ்டேஜில் ஏறி ஒரு டான்ஸோ ஒரு பர்ஃபார்மன்ஸோ ஏதோ கலாய்க்கிறதோ அந்த மாதிரி பண்ணும்போது அதில் நிறையா என்னென்னவோ நிறைய ஊருக்கு போயிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலி, சென்னை, இந்த பக்கம் விழுப்புரம், அப்புறம் பாண்டிச்சேரி, அதிகமாக பாண்டிச்சேரி. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 10,000 கன்ஃபார்ம்டாக எனக்கு கிடைக்கும். அதை மீறி வந்துட்டு அது போனோம்னா 20,000 அது கொடுப்பாங்க. ஏன்னா அது ஒன் டே நைட்டு ட்ராவல் ஆக போகிறோம், ஒரு அரை மணி நேரம் ஏறி நிற்க போகிறோம். அதே மாதிரி காலேஜ் ஈவெண்ட்ஸு, காலேஜில் வந்து ஸ்டேஜில் நிறையா பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் போட்டாலே தெரியும் எந்தெந்த சாய் நிறைய காலேஜ், லயோலா காலேஜ், எஸ்ஆர்எம்மு, இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் போகும்போது 10,000 ரூபாய் அந்த பசங்களாக ஏற்பாடு பண்ணுறது. அதனால அதில் ஒரு 10,000 ரூபாய் இந்த காலேஜ் ஈவெண்ட்ஸ் எல்லாம். யூடியூப் தனி, இதெல்லாம் அதான் 10, 5 இந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்கிறது, டிவி சேனல்ஸ் நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, டவுட் வேணாம். Mannai Sathik Vasanth TV show, Mannai Sathik captain TV show, Mannai Sathik Zee Tamil show, Mannai Sathik Vijay TV show, Mannai Sathik Sun TV ஷோன்னு போட்டு டைப் பண்ணாலே யூடியூப்பில் போட்டாலே என்னோடய ஷோ எங்கெங்கே இருக்கோ அதுவே வந்துடும். அந்த மாதிரி போகிற சேனல், பெரிய சேனல்லாம் வந்துட்டு விஜய் டிவியாக இருக்கட்டும், அதுலேயும் நான் நிறைய விஜய் டிவியில் வந்துட்டு நிறைய ஷோ பண்ணியிருக்கேன். அதில் வின் பண்ணியிருக்கிறது 1 லட்சம் வின் பண்ணியிருக்கேன் நிறைய. ஆனால் டிவி ஷோலெல்லாம் ஒரு கொஞ்சம் சில நாள் தள்ளி போகும். விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் 2-3 மாதம் பெரிய இதுதான் தொகைன்னா, சாதாரண தொகைன்னா கொடுத்துருவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கேப்டன் டிவி, வசந்த் டிவியெல்லாம் நார்மல் சேனலுக்குலாம் 5000 10,000 தான் அவங்க ஷோவுக்கு. ஆனால் நல்லா பார்த்துப்பாங்கப்பா சாப்பாடு போடலாம். அதே மாதிரி இது Sun TV, Zee Tamil, Vijay TV, இந்த மூணுமே ஹை லெவலில் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் வந்து கையில் பேமெண்ட் கொடுக்குறது ஜீ தமிழ், சன் டிவி இவங்கெல்லாம் கையில் கொடுத்துருவாங்க. ஆனால் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் வரும் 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 வரும், வெயிட் பண்ணி வரும். இப்படி வந்து நிறைய ஷோ. இப்போ வந்துட்டு கொஞ்ச நாளாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் மனசு ரீதியாக அப்படியே இருந்தேன். இப்போ மறுபடியும் வந்துட்டேன். இப்போ மெயின் எனக்கு இது என்னுடைய இது கிடையாது, என்னுடைய ப்ரொஃபஷன் அதுதான். அது நான் ஃபாரினில் இருந்த விஷயத்த நான் நாளைக்கு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களா, வேறு ஏதாவது கேட்கணும் இதை தவிர்த்து அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசுவோம். ஹாப்பியாக இன்றைக்கி நல்லா ஜாலியாக என்னை பற்றி சொன்னேன்னா இன்னும் நிறைய என்னை பற்றி என்ன கேட்கணுமோ அதை கமெண்டில் போடுங்க, நான் அதை வீடியோவாக பண்ணி உங்களுக்கு தெளிய வைக்கிறேன். வேறு என்ன சரி, அவ்வளோதான். இவ்வளோ நேரம் நான் வந்து இந்த சம்பள விஷயத்தை பேசிட்டு எல்லாத்துலேயும் எப்படி எப்படி வாங்குறேன்ட்டு. இனி கம்பேக் கொடுக்கறதுக்கு சென்னைக்காக வெயிட்டிங். நான் ரூமெல்லாம் பார்த்தாச்சு. அண்டு நான் கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் இந்த ட்ரைனிங்கை நல்லா பண்ணி கொஞ்சம் நாள் லுக்காக போவோம்டா, எவன் வேணால் பண்ணலாம். அதனால் வெயிட் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணுமோ, சம்பள விஷயம்லாம் சொல்லிட்டேன்ப்பா, இதுதான் உண்மை, இதுதான் ட்ரூ, வேறு எதுவும் இல்லை என்னோடய விஷயத்தில். அப்புறம் யூடியூப் இன்கம்லாம் நான் சொல்கிறேன். யூடியூப் இன்கம்லாம் அவ்வளோ இல்லை, ஆனால் சொல்கிறேன். ஏன்னா நான் யூடியூப் ஆரம்பித்து 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது, 3-4 வருஷம் ஆகுது. அப்போ வந்த ஜெர்னியில் எப்படி இருந்துச்சு இப்போ வேறு வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன கமெண்ட்டோ ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பாய்.